நடைபெற்று முடிந்த மேல் மற்றும் தென் மாகாண சபை தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த மாகாணங்களில் இரண்டு மாவட்டங்களின் விருப்பு வாக்குகள் மாத்திரமே இதுவரை வெளியிடப்பட்டுள்ளன.
மாத்தறை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்ட பசந்த யாப்பா அபேவர்தன அதிக விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். அவர் எழுபத்தாறாயிரத்து எண்ணூற்று எழுபது விருப்பு வாக்குகளை பெற்று முன்னிலை வகிப்பதுடன் சந்திம ராசபுத்திர எழுபதாயிரத்து ஐநூற்று ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்துக்கு தெரிவாகியுள்ளார். நாற்பத்தி ஏழாயிரத்து தொன்னூறு வாக்குகளை பெற்ற சரத் யாப்பா அபேவர்தன மூன்றாவது இடத்தில் உள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் போட்டியிட்ட சதுர கலபதி இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது விருப்பு வாக்குகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். அந்த கட்சியின் கயான் சஞ்சீவ இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தொரு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துக்கு தெரிவாகியுள்ளதுடன் இருபதாயிரத்து எழுநூற்று எட்டு விருப்பு வாக்குகளை பெற்ற கபில வெல்லப்பிலி மூன்றாவது இடத்துக்கு தெரிவாகியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் போட்டியிட்டவர்களுள் ஜினதாச கிதுல்கொட ஆறாயிரத்து நூற்று எழுபத்து மூன்று வாக்குகளை பெற்று முதலிடத்துக்கு தெரிவாகியுள்ளார். ஐயாயிரத்து தொன்னூற்று நான்கு விருப்பு வாக்குகளை பெற்ற ஜெயந்த பத்திரன இரண்டாம் இடத்துக்கு தெரிவாகியுள்ளார். மாத்தறை மாவட்டத்தில் ஜனநாயக கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைத்துள்ளதுடன் ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூறு விருப்பு வாக்குகளை பெற்றுக் கொண்ட ரஞ்சித் முனசிங்க தெரிவாகியுள்ளார். இதேவேளை மாத்தறை மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரபல நடிகைகளான அனர்கலி ஆகர்ஷா மற்றும் நதிஷா ஹேமமாலி ஆகியோர் இந்த முறை தேர்தலில் தோல்வியடைந்துள்ளனர். கூட்டமைப்பில் போட்டியிட்ட அனர்கலி பட்டியலில் பதினெட்டாவது இடத்தில் உள்ளதுடன் அவருக்கு எண்ணாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு விருப்பு வாக்குகள் மாத்திரமே கிடைத்துள்ளன. ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் போட்டியிட்ட நதிஷா ஹேமமாலி பதினோராயிரத்து ஆறு வாக்குகளை பெற்று பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளார். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு சார்பில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் போட்டியிட்ட டி வி உப்புல் அறுபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து விருப்பு வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்தில் முதலிடத்தில் உள்ளார். எம் கே கசுன் ஐம்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று எண்பத்தொரு விருப்பு வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை கைப்பற்றியுள்ளதுடன் முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று தொன்னூற்றொரு விருப்பு வாக்குகளை பெற்ற அஜித் ராஜபக்ச மூன்றாவது இடத்துக்கு தெரிவாகியுள்ளார். தென் மாகாண சபைக்கு ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களுள் ஏ தென்னகோன் நிலைமை இருபத்தெட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்து விருப்பு வாக்குகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். அந்த கட்சி சார்பில் போட்டியிட்ட நிமல் லால்சந்திர பதினேழாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒன்பது விருப்பு வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை கைப்பற்றியுள்ளதுடன் பதிமூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று விருப்பு வாக்குகளை பெற்ற நிகால் வெத ஆராய்ச்சி மூன்றாவது இடத்துக்கு தெரிவாகியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் போட்டியிட்ட நிகால் கலபதி பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு விருப்பு வாக்குகளை பெற்று முதலிடத்தையும் ஆறாயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு விருப்பு வாக்குகளை பெற்று அதுல வெதகுட ஹேவகே இரண்டாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளனர்.